என்ன எடுத்த நீங்கள்? எனக்கு என்ன எடுத்த நீங்கள்?
உங்களுக்கு ஆல்ரெடி தந்தாச்சு ஷர்ட்ஸ்.
என்ன தந்த நீங்கள்? அப்பா
இது
சீசன் இப்போ அடுத்த மாதம் நல்ல ஃபாரின் க்ரௌட் நல்லா சீசனாக இருக்கு.
வருமையா? உடுப்புல எல்லாம் புதுசா வந்துருக்குல்ல?
வந்துருக்கு அவங்க.
எக்ஸல் தானே?
இல்ல எப்படி வெளிநாட்டு சாக்லேட் இங்கே மலிவா வேண்டாம், அது தெரியுமா?
ம் இல்ல.
சரியான டிராஃபிக்கா இருக்குங்க. வானங்களை இப்படி விட்டு இந்த கரை வழிய. இது எங்கடா டிராகன் ஃப்ரூட் இருக்கு, அந்த பிங்க் கலர் அங்கே இருக்காது.
ம் ம்
டிப்பி டிப்பி இருக்கு. அங்கே எவ்வளவு?
அங்க வந்து $3.50.
ஏன் திடீர்னு பாப்கார்ன் ஆசை வந்தது? நீங்களும் வேண்டாம் சொன்னது இதா?
இது கனடாவிலும் இருக்கு. இங்க
ஆ இங்கே போட்டாச்சு. எல்லாம் புத்தாங்க வச்சிருக்கு இந்த லைப்ரரி மாதிரி உள்ளுக்கு. இங்கே பழைய பீரங்கியும் போட்டு கிடக்கு. இந்த உண்மையான பீரங்கி பயமா கிடக்கும்.
உளுத்துற மாதிரி.
இந்த சூரியன் மறையுது. அந்த துரையப்பா ஸ்டேடியம் தெரியுது, லைப்ரரி தெரியுது, தூவி தெரியுது, மற்ற புது பில்டிங். அந்த எப்படி இருந்தது உங்களுக்கு கோட்டை ஃபோர்ட்? என்ன கூட்டி கொண்டு போக போறீங்களா? போமா இப்போ செய்து கொண்டிருக்காங்க. மற்ற உள்ளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அடிச்சு முடியலை. திருவிழா வருது நீ கொஞ்ச நாளில். உங்களோட வந்த வழியாண்டைக்கு எல்லா இடத்தையும் ஒரே நாளில் பார்த்தாச்சு. இப்போ எங்க விருப்பமா? வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்டா எனக்கே தெரியாது என்ன பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம்
இப்படியே வலிக்கிறவங்க போறோம்.
சர்ப்ரைஸ்.
அதான் உண்மையாவே என்ன தெரியும், நீங்க தான் சொல்லணும். எங்க போக போறோம்?
பண்ணக்கடை
பண்ண
பண்ணக்கடல், வேற கொத்து ரொட்டி.
கொத்து ரொட்டி
கனடாவிலே இல்லையா கொத்து ரொட்டி இருக்கு.
இருக்கு.
ஆ
இது மற்றது ஷாப்பிங்.
ஷாப்பிங். எங்க ஷாப்பிங்? என்ன பண்ண போறீங்க?
என்ன அது பண்றானே
என்ன பண்ண எல்லாம் பார்க்குற எல்லாம் பண்றதோ
சும்மா பாப்போம், பார்க்கறது சிலதை பிடிச்சா பண்றது.
சும்மா. ஆஹா, ஷாப்பிங் தான் ஒன்று ஞாபகம் வருது. உங்களோட நாட்டில் பொருட்கள் விற்கும் தானே, அதுக்குரிய விலைகள் உங்களுக்கு தெரியும் தானே?
ம் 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 ஆ
எங்கட நாட்டு விலைகள் தெரியுமோ? ஓரளவு எல்லாத்துலேயும் தெரியுமோ?
சரி, அவனுக்கு இல்லை
ஓரளவு தெரியும்.
ஓரளவு.
ம்
ரைட் ரைட். இப்போ நீங்கள் தான் இன்றைக்கு எங்களை கம்பேர் பண்ணி சொல்ல போறீங்க. இப்போ நான் ஒரு பொருள்
ம்
அங்கதான்
அடிஞ்சது விலை நான் சொல்லுவேன், இது அங்கே என்ன விலை இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்.
ம் ம்
ஒரு குத்து மதிப்பா, சரிதானே? வேறங்க நல்லூருக்கும் போவோம்.
ஓ நல்லூர்.
நல்லூரோ?
ஆ
ஆஹா, நல்லூருக்கும் போகணும். வேறங்க கொத்து ரொட்டி என்ன என்ன கொத்து ரொட்டி வேணும் உங்களுக்கு?
அவ்வளோதான்.
ஆ முட்டை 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 கொத்து.
இப்போ அதானே ஃபேமஸ் நாய் கொத்துரட்டி. ஆனால் பார்த்து நல்ல கடையாக பார்ப்போம்.
வென்ற கடையில் அப்படி வராது என்ற ஒரு நம்பிக்கையான கடை தான். அவன் அந்த வாயில அருவு இருக்குது, வாங்க முதல்ல எப்படி எல்லாம் சொல்றீங்க?
ம் ஓ
அதாவது என்ன டவுனுக்கு நான் போக போறோம், திருப்ப அதெல்லாம் போக போறோம்.
கார்ல
எங்கேருந்து வந்தோமோ அதுக்கே போக போறோம். என்ன திருப்பி போக போறீங்களா ஏர்போர்ட்டுக்கு?
இல்லையே.
சி அவன் நிற்கிறவள
நீ போயில்லையே நீங்க கனடாக்கு?
சி உனக்கு ஜோட்டி பரவாயில்லை.
எப்ப போறீங்க?
அப்ப நீங்க இப்போதைக்கு இல்லை canada இல்ல, அதாவது என்ன டவுனுக்கு ஷாப்பிங், அதோட ஒரு சில இடங்களுக்கு போக போறோம். பின்னேரம் தான் பண்ணேன், பின்னேரம் தான் நல்லா இருக்கும். ஏண்டா சூரியன் மறைகிறதெல்லாம் நல்லா இருக்கும். முதல்ல அங்க போய் பார்க்க போறோம். ஒரு ஃபன்னான vlog-ஆ இருக்குமா பாப்போம்.
ஃபன் பண்ண ட்ரை பண்றோம்.
அடே ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனலை Subscribe பண்ணிட்டு
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணி
வீடியோ பார்க்கணும். அப்புறம் பண்ணினா மட்டும் காணாது, பார்க்கணும், ஃபுல்லாக பார்க்கணும். நீங்கள் அங்கே பார்க்குறீங்களா ஃபுல்லாக?
நீங்க பார்க்காட்டி பரவாயில்ல, வீடியோ போட்டு கொடுங்க, அதை ஓடட்டும் உங்களுக்கு வியூஸுக்கும் ஹவர்ஸுக்கும்.
ஹவர்ஸ் வரும். ரைட் ரைட், சரி போமா. சரி இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம்.
ஓகே.
ஏர்போர்ட்டு போமா? அவ அதில் விட்டு விடுங்க. இல்லை கட்டுநாயகா இல்லை வா.
உள்ள விட்டுட்டு
சரி இருந்தது விலை
இதுல ஓகே, நம்ம போடையில சொல்லல.
தெரியாதா? இது கனடாவில் எவ்வளவு விலை கூட கனடாவில்?
ஆ
போட போறீங்களா?
ஓ என்னண்டு $7 இங்கே குறைவு.
$7 வரும். ம் I don't know, இங்க நீ பெருக்கியெல்லாம்
$7 25 போகுது.
இப்போ 200 எவ்வளோ? 215ஆ?
25.
225 போகுது.
கொஞ்சம் குறைஞ்சிட்டு தானே?
ம் எவ்வளோ வருது?
1575.
எவ்வளோ
1000.
1575.
நீங்க இத கூட போல இங்க டாலரா கொடுத்து வாங்க வாங்க.
சி குத்துமதிப்பா சொன்னீங்களா இல்லை சரியா சொன்னீங்க?
இல்ல இல்ல, சிலது அங்க மலிவு, சிலது இங்க.
ஓகே.
1300.
இவற்ற இந்த சைஸ் தான் கொஞ்சம் விலை கூட.
ம் இதெல்லாம் கூட. ஆ
சில்ட்ரன் விலை குறைவா இருக்கு.
சின்னாக்களுக்கு மலிவு. ஓ,
என்ன எடுத்த நீங்கள்? எனக்கு என்ன எடுத்த நீங்கள்?
உங்களுக்கு ஆல்ரெடி தந்தாச்சு ஷர்ட்ஸ்.
என்ன தந்த நீங்கள்? அப்பா
இது
இது ஷர்ட் இல்லை, இதுக்கு பேர் பேக்.
ஓகே, இது ஷர்ட்னா
இதுவாக ஃபுல்லோட
அட எங்க ஒழிக்கிறாளே அவன் ஓடிடுவான், போனை தூக்கினாலும் ஓடிடுவான். இங்க ஏன் நீங்க இந்த கடையை செலக்ட் பண்ணினீங்க?
ஓகே.
அது நீங்க சொன்னபடியே தான்
அப்ப நீங்க இந்த கடையில வீடியோ பார்க்கலையா யூடியூப்ல?
பார்த்தேன் நான்.
முதல் போட்டிருந்தான்
ஓ, நினைக்கிறேன் அதான்
அவர் அந்த வள்ளி அவரே தான். ஓ
கனதர்
சாரீஸ் பார்க்க போறீங்க? சாரீஸ்
ஆண்டை கூட
ஆனா என்னென்ன இருக்கு உங்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க பாப்போம்.
எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்கான்னு சரி, நான் உங்களை முகத்தை காட்டல, எந்த தான் தெரியும். என்னென்ன இப்போ என்ன சீசன்கள் போகுதுல்ல
சீசன் இப்போ அடுத்த மாதம் நல்ல ஃபாரின் க்ரௌட் நல்லா சீசனாக இருக்கு.
வருமையா?
ம் வந்துருக்கு.
உடுப்புல எல்லாம் புதுசாக வந்துருக்குல்ல? இப்போ என்ன மாதிரி அந்த அடுத்த வீக் அந்த இந்த பிரச்சனை முடிஞ்சது.
அடுத்த வீக் வேறு
அந்த இந்தியால இருந்து அந்த இது கூட இல்லை, அந்த கிலோக்கு கூட வேலையில இருந்தது.
அது இப்போ இருக்கு தான் அந்த
இப்போ வந்த பிரச்சனை தான். அதெல்லாம் கொஞ்சம் உடுப்பு கொஞ்சம் விலை கூட தான் இருக்குண்ணா.
ப்ரைஸ் கூட
வர வர கிலோ இதெல்லாம் நல்ல நல்ல உடுப்புகள் வரும்.
வருமா?
ரைட். என்னென்ன உடுப்பு உங்களை கடையில் எடுக்கலாம்னு சொல்லிடுங்க.
சாரி, சல்வார், லெஹங்கா, பாய்ஸுக்கு ஜென்ஸுக்கு எல்லாருக்குமே எடுக்கலாம் இது.
ஆ ஆ ம் எல்லாருக்குமே எடுக்கலாம். ஓகே ஓகே, நாங்களும் இங்கே எடுக்கலாம். எங்களை ஃபேமிலி ஃபுல்லாக இங்கே எடுக்கிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். செல்லம்மா டெக்ஸ் எங்கே இருக்குது?
Number 34 Muneeswaran road, Jaffna town, புதிய பஸ் ஸ்டாண்ட் என்று சொன்னால் தெரியும்.
ஆ Jaffna டவுனுக்கே இருக்குது. ஆஹா, என்ன இதுக்கு நிறைய கடை இருக்குல்லோ, என்னென்ன உங்களை கண்டுபிடிக்கிறது தனியா இறங்கினா எங்களுக்கு தெரியும் வளமையாக வர.
ஓ கடை
ஆனால் அப்படி இருந்து நான்
செல்லம்மா சில மாதம் போட் போட்டு இருக்கும் பாருங்க.
3 போட் போட்டிருக்கேண்ணே.
போட் போட்டு இருக்கு.
ரைட், ஓகே. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னாலே பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நான் போயிட்டு வரேன்.
Okay, bye bye.
okay.
XL தானே?
அட இது எவ்வளோ ஆடாது அந்த உடுப்புகள்?
1200.
1200. ஆ
நாங்களும் குறைச்சி தாங்க.
நிறைய உடுப்புகள் இருக்குது இந்த கடைக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதை விட இங்கே காஸ்மெட்டிக் ஐட்டங்களும் இருக்குது. இந்த
லாட்ஜ் இருக்கா?
எல்லா சைஸும் இருக்குது.
லாட்ஜ்
இருக்குதானே என்ன அம்பி சொல்கிறேன்டா வீடியோவில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடுப்படுத்த செல்லம்மாஸ் இதில் இருக்கு நடுவில்.
ம் ம் இல்லை, நான் நினைக்கிறேன் இங்கே எக்ஸ்பென்சிவ்.
இல்லை எப்படி கூடவா இருக்குண்டா கனடா ஒப்படைக்க.
ம்
அன்றைக்கு சில சாமான்கள் வெளியே இருந்தது. என்னென்ன டபுளாக இருந்துச்சு அங்கே. ஏதோ உண்டு, ஏதோ உண்டு.
ஓ,
என்ன சாமான்? இது ஒரு சாமான், சாப்பாடு சாமான் என்ன?
சாப்பாடு சாமான். ஆ,
Right right right. Bun bun bun.
வேணும்.
அங்கே இருக்கு.
யா,
ஆனால் அங்கே இங்கே சம்பளத்தோட ஒப்படைக்க அது பரவாயில்ல போல.
ஆ, அது ஓகே.
ம்
சாப்பாடு சாமான் பார்க்கல சிலது விலை இங்கே.
இந்தியா இன்னும் குறைவாக இருக்குது உங்களோட. இந்தியா
ம்
இங்கே உடுப்பு விலை தான்.
கொஞ்சம் குறைவாக இருக்கும்
ம்
உடுப்பு விலை சரியா இருக்கு.
சாப்பாடு. அடுத்தது அங்கே
சாரிங்க ஆத்தி.
ம் அடுத்தது ஃபுட் சிட்டி.
போக போகிறீங்க? ஃபுட் சிட்டியில் என்ன வாங்க போகிறீங்க?
அங்கே கிழக்கு.
கணக்கு சாமானம். ஆ சாக்லேட் பண்ண போகிறீங்களா?
ஓ
வெளிநாட்டு சாக்லேட் இங்கே மலிவாக வேண்டாம், அது தெரியுமா?
ஓ
இல்லை, இவ இங்கத்தை கெண்டோஸ் பண்ணி கொண்டு போவோம் அங்கே.
ஃபுட் சிட்டியில் இல்லை, வேறு இடம். கெண்டோஸ், கெண்டோஸ் கம்பெனின்ற பண்ண போகிறீங்களா?
ஓ ஓ
ஓ ஓ
கெண்டோஸ்ன்றது ஒரு கம்பெனி தெரியும் தானே?
கெண்டோஸ், ஓ அந்த கம்பெனி.
ஆ ரிச் பெரி அது ரிக் பெரியோ
சி சி சி, அதுகள் டேஸ்ட் இல்லை.
no, Kandos.
கெண்டோஸ்
கெண்டோஸ் தான் வேணும்.
Kandos.
சசதியத்தையும் போன முறை வாங்கி கொண்டு போனவன்.
பெட்ரோல் மேக்ஸ் லைட் தான் வேணும்.
Yeah. பெட்ரோமேக்ஸ்ன்றது ஒரு கம்பெனி.
பெட்ரோல் மேக்ஸ் லைட்ன்றது அவங்கன்னா அந்த லைட் கரிக்கன் லாமன்றது கொளுத்துறது.
பெட்ரோமேக்ஸ் வந்து ஒரு கம்பெனி. ஓ, அது சின்ன விளக்கு.
அது அந்த கேஸ் இதுதானே இதில் அடிக்கிறது.
ஓ ம்
வேற பின்பக்கத்தால போயிருக்கலாம் போல ருஷியன்.
சரியான டிராஃபிக்காக இருக்குங்க. வானங்களை இப்படி விட்டு இந்த கரை வழிய இந்த பழங்கள் எல்லாம் விற்கிது ஃபுட் சிட்டியில். இது என்ன இது சொல்லுங்க பாப்போம்.
வரளிக்கா.
விரலிக்கன்றதான் உண்மையான பேர். விரலிக்க, விரலி, விரலி.
எப்படி சாப்பிட்ற?
இது அப்படியே சாப்பிட்றேன். தோல் சில பேர் தோல் உரிச்சு சாப்பிடுவேன், சிலர் அப்படியே சாப்பிட்றேன். இதெண்டா நீங்க வெட்டி போட்டு வாய்க்க முடிஞ்சா சரி.
ம்
தேசிக்க.
ம்
இது என்ன இது? இல்லை,
சப்போட்டா.
அது செவ்வாழை இருக்குது. இது எங்கடா டிராகன் ஃப்ரூட் இருக்கு அந்த பிங்க் கலர் அங்கே இருக்காது.
ம் ஓ, சைனீஸ்.
Chinese fruit. ஆ அங்கட விளாட் மரத்தில் கிடக்கு. அங்கே செக்ஷன் ஃபுல்லாக இதுதான் மரக்கறி. இந்த இதில் சீஸ் இருக்குது, நிறைய சீஸ். சீஸ்லேயே நிறைய ஃப்ளேவர் வந்துடும். முந்தைய ஒரு ரெகுலர் வர்றது, இப்போ நிறைய பெப்பர் மற்றது சில்லி அண்ட் ஏகப்பட்ட சீஸ் இருக்குது.
இந்த ஃபுட் சிட்டியில் நிறைய ஸ்டோல்கள் இருக்கும். இந்தியாவில் இந்த ஃபுல்லாக நீட்டுக்கு பெரிய பெரிய ஸ்டோல்களாக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் இதுவும் ஒரு சூப்பர் மார்க்கெட். இந்த
ம்.
டிப்பு டிப் இருக்குது. அங்கே எவ்வளவு?
அங்க வந்து $3.50.
$3.50.
ம்.
இங்கே 200 ரூபா.
200 ரூபா. அப்ப வேண்ட $1 இல்லை.
அண்டேக்கா $1க்கும் இல்லை.
அப்போ இது லாபம் என்ன?
ஏ.
அங்கே 600 ரூபாக்குமே இல்லை, 660 ரூபா வரும்.
ம்.
அங்கே 670 கிட்ட வரும். எங்கட காசு
ஏன் மெனக்கட்டு கொண்டு போவாங்க?
ஃபுல்லாக காற்றை கொண்டு போறீங்க. இலங்கையில் இருக்கிற காத்தாங்க கொண்டு போறீங்க.
ம்.
இல்லை கச்சு ஐட்டங்கள் இருக்கு. இது சின்ன சின்ன பேக்கெட்
நான் நீங்க கொண்டு வந்தது
எது? அது வேறு பிராண்ட்.
கிஸ்டின்ட ஜாம். இந்த ஃபுட் சிட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த பல்மேரா டெவலப்மெண்ட் போர்டுன்ற ஒரு இது கொலா பண்டு பண்ணி இந்த பனைசார் உற்பத்திகள் போட்டிருக்கு. ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த கூடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் செய்த கூடைகள். ஒரு உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிற மூலமாக வந்து சில விஷயங்கள் செய்யணும். உண்மையில் ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா இங்கே ஒரு விலையில் இருக்குது. ஷாப்பிங் எல்லாம் எப்படி இருந்தது?
ஓகே, கொஞ்சம் ஓகே தான்.
Price okay.
Price சிலது ஓகே, சிலது இல்லை.
சிலது கூடவா இருக்கா? ஆ சரி, நீங்கள் மேலே வந்தது நோக்கம் என்ன?
சும்மா இது ஏத்துறதுக்கு.
எது இது ஏறி ஏறி பார்க்க வந்தது?
காட்டுறதா பின்ன
அதான் எங்கட ஃபோன் ஷாப் தெரியும் தானே.
ம்.
இதுக்கு ஒரு ஆள் நல்ல வடிவா சாப்பிட்டு ஒன்று இருக்கு. வேற என்ன? ஏன் திடீர்னு பாப்கார்ன் ஆசை வந்தது? நீங்களும் வேண்ட சொன்னது.
இவாக்கு விருப்பமா இருக்கும் நான் பண்ணேன்.
ஆ
எனக்கு அது கார்பல் சாதம் பிடிச்சது, இது பிடிக்கல.
எது?
தியேட்டரா அதான்.
ம் வெலிங்டன் சந்தில் இருக்கிற லிங்கத்துக்கு வந்து நாங்கள் இல்லை சகல ஐஸ்கிரீமும் இருக்கு. இந்த விலையோடய இருக்குது. My favourite. ஆ ம் பெருசாக கிடக்கு. அதில் ஷார்டேஸ்ட் ஐட்டங்களும் இருக்குது. இந்த கேக்குகள் சகல ஐட்டங்களும் இருக்குது விலையோட. இந்த நீங்களே அங்கே போவோம், இங்கே வந்து நீங்கள் ஸ்பெஷலா இது பிடிக்குமா? லிங்கம்
ஓ, அங்க இருக்கு கனடா.
முந்தியிலேருந்து இருக்குல்ல லிங்கம், முந்தியிலேருந்து இருக்குல்ல லிங்கம்.
ஆ,
என்ன
இது கனடாவிலும் இருக்கு லிங்கம்.
இதா? ஆ இதேதான் லிங்கம் தான். இது உண்மையா லிங்கம் இல்லை, என் வரும்.
லிங்கம்.
நாங்க எங்களை எல்லாரும் சொல்லிட்டு லிங்கம் கம்ன்றது லிங்கன் லிங்கம்.
முந்தி லிங்கம்.
ஆ அங்க டேஸ்டா?
ஆ.
அங்கேயும் டேஸ்டோ?
ம்.
அதை விட இது டேஸ்டா இருக்குமா?
ஆ.
கிட்டத்தட்ட ஒரே ரெசிபி தானே. இந்த 5 ஸ்பெஷல் எடுத்து நாங்கள் 350 ரூபா வந்துடும். நான் இங்கே வந்தால் இது மட்டும்தான் குடிக்கிறேன், வேற குடிக்கிறேன். இதுக்கே எல்லாம் வந்துடும். நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஓகே, அதான்டா pannai க்கு வந்துருக்கோம். pannai இந்த பார்க்கணுமென்று ஆசைப்பட்டேன். இப்போ இங்கே கூட்டி வந்தாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் இருக்கும். நான் அன்னைக்கு ஒரு தனி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இப்போ இருக்காது தெரியல, போய் தான் பார்க்கணும். pannai க்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள், இந்த புது புது ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் அந்த தொங்கல் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கடைகள் எல்லாம் போட்டிருக்கு. இஞ்சால எல்லாம் இஞ்சால ஒரு நல்ல ஒரு வியூ ஒன்று இருக்குது. நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னா இதில் நடந்து தெரியலாம் போட்டீங்க. அதுக்கு போட்டில் மிதவையில் போவோம். மிதவையில் அந்த இந்தாடா மிதவையில் போவோம். சும்மா அங்கேயா போவோம், குத்து மதிப்பா. உண்மையாவா? இதுலேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாலித்தீன் பிளாஸ்டிக் பொருட்கள் எங்கே போட உண்டு. நல்ல ஒரு விஷயம் செய்திருக்கேன். எல்லாரும் அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். இங்கே குப்பை ஒன்று கிடந்தா இங்கே போடுவீங்க? உங்களுக்கு ஒரு கேள்வி, உங்கள்கிட்ட ஒரு குப்பை கிடந்தானே இங்கே போடுவீங்க? இங்கே நீங்கள் பாஸ். அங்கே போட்டால் என்ன நடக்கும்? ரோட் வழி எங்கே ஃபைனா
போட்டா ஒண்ணும் நடக்காது, போடாயிரம்.
போடா, நீட்டாக இருக்கும். ஆ போடுவீங்க வாங்க சில பேர். ஆ இப்போ அதான் கோட்டைக்கு வந்தாங்க. எவ்வளோ டிக்கெட்? 60 ரூபா ஒரு ஆளுக்கு. வெளிநாட்டுக்காரர் கொஞ்சம் கூடவா? எல்லாம் டைசி இங்கே வைக்கணும்.
நான் உள்நாடு தான், வடலில்.
நீங்கள் உள்நாடு தானே? இங்கே பிறந்தபடியே உள்நாடு தானே? நீங்கள் கனடாவில் பிறக்கல தானே? அப்போ பிரச்சனை இல்லை. பல இதுதான் யாழ்ப்பாணத்திலே பெரிய கோட்டை, டச் ஃபோர்ட். பிரம்மாண்டமாக இருக்கு. 2017 கடைசியாக வந்தேண்ணா. அங்கே மேலே தூக்கு மாட இந்த அடகு.
இது தப்பிய விடாம
இதுக்கான அந்த முதலியல் விடுறது முந்தி பாதுகாப்புக்கு.
கைதிகள் தப்பிய விடாம.
ம் ஓ இங்கே இந்த வேண்ட எதிரியல் உள்ள வராமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பாவிச்சது.
அப்ப அதுக்கு மாதிரி தான் கோட்டை நிறைய
அது மாதிரி தான் அகழிய பாதுகாப்பு அகழியல்னு சொல்றது. இதில் ஸ்லோப் மாதிரி இருக்குது. ஒரு பெரிய ஒரு பெரப்பில் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த ஓ அதுக்கு என்ன இங்கே போட்டாச்சு. இஞ்சால பார்த்தீங்கன்னா இதான் முகப்பு வாசல். இதுக்கெல்லாம் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறோம். நாங்கள் ஃபோட்டோ எடுக்க நல்லா இருக்கும்.
நீச்சல் தெரியும் தானே உங்களுக்கு?
ம்.
ஆண்டே கணக்கு காய்ச்சிங்க.
மால்ராஜா தள்ளி விட்ட
இஞ்சி அந்த நாயை பார்த்தீங்களா?
மால்ராஜ்
அந்த நாயை பாருங்க, பரட்டை இல்லை, ஆனா வேற ஒரு இனம் இந்த ஓடி வந்துட்டு போல. என்னப்பா கண் தெரியலே, கண்ணுக்கெல்லாம் மயிர் வளர்ந்துட்டு. இல்ல இல்ல கையை பாருங்க, கீட்டேக் மாதிரி இருக்கு.
கொஞ்சம்
என்ன என்ன பண்றது தெரியல. இது எங்கட வளமையான யாழ்ப்பாணம்.
அதான் ஓடி
அப்படி எல்லாரும் வந்து விட்டாங்க. அது இங்க இந்த சண்டை. இங்க அக்கா மணியா இருக்குண்ணே. ஆனா கட்டா கல்யாணம் நிக்குது, ஏன்னு தெரியல. நீங்க canada கொண்டு போகலாம் இது. இதுக்கு எல்லாம் பாசி இந்த கால் புதைக்க முறாங்க. மீன்கள் எல்லாம் இருக்கு. இந்த எல்லாம் புத்தாங்க வச்சிருக்கு. இந்த லைப்ரரி மாதிரி உள்ளுக்கு இந்த போஸ்டர்ஸ் எல்லாம் விற்கணும். மற்ற சீரிய ஓவியங்கள் மாதிரி இலங்கையின் சுற்றுலா தலங்களுக்குரிய படங்கள் எல்லாம் வச்சு பேனர் மாதிரி ஒரு டூரிஸ்ட் வாரணம் பண்ணுறபடியாக வச்சு விற்கணும். இந்த சிலைகளும் இருக்குது, புத்தர் சிலை, சிவன் சிலை. இங்கே இதெல்லாம் இப்போதான் போட்டிருக்கு. இந்த இல்லை நான் பார்க்கல இருந்ததோ இது.
இல்ல இல்ல, இது இருந்தது. ஓ சஞ்சய் இது இருந்தது. இது நாங்க வந்தோம். நாங்க மெப்பெல்லாம்
இங்கே கல்லுகள்ன்ற பேர்கள் போட்டிருக்கு. இந்த மாம்பிள் கல்லுகள், முள்ளு கம்பி, இதே நிதல் போட்டிருக்கு. சிப்பி சோகி எல்லாம் போட்டிருக்கு. பழைய காலத்து கோடாளி மாதிரி ஏதோ. இங்கே இல்லை பழைய பீரங்கியும் போட்டு கிடக்கு. இந்த உண்மையான பீரங்கி இரும்பு.
ம் இதை மாதிரி தான் அங்கே செய்து வச்சேன் பழைய
இது உண்மையானதானா? இந்த அந்த காலத்தில் பாவிச்சது. இதுல எல்லாம் என்ன விஷயங்கள்னு தெரியல. இந்த பீரங்கிக்குரிய குண்டுகள், இந்த பெரிய போல் இரும்பு குண்டுகள். இங்கே இருக்க குண்டு ஒவ்வொரு சைஸில்.
ஓ இப்போ ஓகே வாரம்
இதுல எல்லாம் படங்கள் எல்லாம் போட்டு நல்ல வடிவா செய்திருக்கணும். நிறைய டெவலப் இருக்குது கோட்டையில். எல்லாம் என்னது அப்படியே வாட்சி பார்க்கணும். இந்த நான் உங்களை வீடியோவில் காட்டிட்டு போகிறேன். ஆறுல இருந்து வாசிக்கலாம். இது கண்ணாடி என்ன glass bowl, painted Chinese plate, carved ivory, Jaffna dragon, Chinese trade ceramic. இதுலேயும் வந்து ஒரு சில விஷயங்கள் போட்டிருக்குங்க. என்ன இது கல்லில் ஏதோ செய்திருக்குது. இது அம்மிக்கல் மாதிரி கிடக்கு. அம்மிக்கல் இது அங்காலையும் இங்கே போகலாம். அங்கே இதுக்கேயும் பாதை இருக்குது. கோட்டைக்குள்ளே நல்ல வடிவா செய்திருக்கணும். நானும் இது இப்போ தான் பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் டைம். கொஞ்சம் டெவலப் இருக்குது உள்ளுக்கு. மேலே பாசி தண்ணி ஊறுது போலயா மேலே கோட்டைக்குள்ளே.
எல்லாம் வந்து கிண்டி எடுத்திருக்கிறோம்.
தொல்பொருள் ஆராய்ச்சி எல்லாத்துகளுக்கு இந்த அதுதான் அந்த இடத்த வந்து இந்த படங்கள் போட்டிருக்கு. இதில் இது நல்ல கிளைமேட்டாக இருக்குது இன்றைக்கு. இப்போ அதில் வெளியிலே பார்த்தீங்கன்னா அந்த இதில் இடிபாடுகள் இருக்குது நிறைய. அந்த ஏகப்பட்ட இடிபாடுகள் இருக்குது. எல்லாம் கொட்டுண்டு சிதஞ்சது எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கு. அந்த எல்லாம் கொட்டுண்டு.
மேலங்க வர போறீங்க? ஆ மேலங்க
நாங்கள் அதை ஏறி நம்ப நம்புறோம்.
அது வேறு எங்கேயா? அந்த அதில் ஏறலாம்.
அதில் படியால வேறு.
இல்லை, ஸ்லோப்பில் இருந்தாங்க போன முறை. இந்த ஸ்லோப்பில் ஏறி அங்கே அந்த அங்கே போனாங்க. நிறைய விஷயம் அழிஞ்சிட்டு உள்ள. இந்த இப்படி அங்கே பார்த்தீங்கன்னா துரையப்பா ஸ்டேடியம், துரையப்பா ஸ்டேடியம் லைட் தெரியுது. அந்த பார்த்துறீங்களா? அந்த தெரியுது.
ஓ, அது என்ன கட்டு
எது இது? கலாச்சாரம் மண்டபம் இல்லை யாழ்ப்பாணத்தின் கட்டி முடிஞ்சது.
கட்டினமோ கட்டி அது என்ன
அது டிசைன்.
கம்பி
சரி, அதான் டிசைன்.
இல்ல, அது என்ன முடியல. அங்க வேணும் வாடி, அது முடியல, வேலையே முடியல.
வேலை நட கம்பி கம்பி கூடுறோம்.
இல்லை அப்படின்னா இல்லை உள்ளுக்கெல்லாம் பார்க்க விட்டா ஜாக்கில்.
அது முடியல வேலை, அது
கம்பி கூட எல்லாம் ஒட்டிக்கிறாங்க.
இல்லை, அதுதான் டிசைன் சொன்னாங்க. இந்த யாரும் தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க என்ன இதுன்னு.
அது எங்க மேலே
மேலே கட்டையில் மொட்டையில் இது எந்த
அதுக்கு
இல்லை தூக்கு மாட தெரியுது. pannai டவர். இதில் பார்த்தீங்கன்னா படி அதே மாதிரி பழைய படியே வச்சுருக்கீங்க. இந்த ஏறி போகிறதுக்காக என்ன இல்லை நல்ல உயரமான படிகள். இந்த இதில் கம்பி இருக்குது. ஆமாம், நல்ல ஒரு வியூ வருது இல்லை. இந்த நேருக்கு நடக்கலாம். அதில் தூக்கு மாடை இருக்கும். இந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியுது தூக்கு மாடை. பயமாக கிடக்கும்.
உளுத்துற மாதிரி.
அதில் சூரியன் மறையுது. அந்த இங்கே மேலே இருந்த அந்த வியூவை பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சட்டப்படி இருக்கு பார்க்க, வேறு லெவலில் இருக்குது இந்த வியூ. இல்லை வேறு நீங்கன்னா சில விஷயங்கள் பார்க்கலாம். இந்த துரையப்பா ஸ்டேடியம் தெரியுது, லைப்ரரி தெரியுது, தூவி தெரியுது, மற்ற புது பில்டிங் அந்த அதில் கட்டுப்பாடு ஒன்று இருக்குது ஏனேன் ரோட்டில் அது தெரியுது. அதில் ஒரு கோயிலும் இருக்குது. இந்த என்ன இது?
இது வந்து இந்த பீஸ் பீஸா இருக்குது, ரூமா இருந்திருக்கும் இந்த கைதிகள் இருக்கிறதுக்கு. சிறை.
அந்த இதில் நிலம் மட்டும் இருக்கு. அந்த
எல்லாம் படுக்கிறதா இருக்கும் அன்னைக்கு.
தண்டனை தூக்கு மாடு இதுதான் என்னன்னு தெரியல.
ம். அந்த
இது அதில் கால் வாய் மாதிரி கட்டியிருக்கு. இந்த
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like
என்ன இது? சேர்ச்சா இருக்குமண்டோ? என்னவா இருக்கும் இது? இது கூரையா இருந்திருக்கு, ஆனால் உடஞ்சி விழுந்துட்டு பொறிஞ்சிட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு ரூம் ஷேப்லேயே இருந்திருக்கு, ஹோல் ஷேப்லேயே இருந்திருக்கு. டைனிங் ஹோலோ.
இல்ல, அங்க அப்படி இல்லை தானே, ரூமுக்குள்ளால தண்ணி குடிக்கும்.
இது என்னன்னு தெரியல.
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild.
கோட்டை ஃபுல்லாக காட்டிடுவாங்க. ஒரு சில இடங்கள் காட்டினார். எப்படி இருந்தது உங்களுக்கு கோட்டை? ஃபோர்ட்
போட்டோ நல்லா இருந்தது. ஆனால் பக்கத்தை இடிஞ்ச போல இருக்கு.
இடிஞ்ச போல இருக்கு. ஏன்டா இப்போ பல வருடங்களாச்சு. இலங்கையில இதுவும் காளி கோட்டையும் தான் பெருசு.
ஓ ம்
கோல் ஃபோர்ட்டும் தான் பெருசு. மற்ற மன்னர் ட்ரிங்கோலாம் சின்னந்தான்.
சரி.
கேரளா அது குட்டி சின்ன இடம். நேரம் வந்து நிற்குது இஞ்ச. என்ன கூட்டி கொண்டு போக போறீங்களா? போமா பொம்பளையா அது? போயிட்டு
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be, we're gonna be two hearts running wild.
என்னத்தையோ கண்டுட்டு வேறட்டான். ஜெயிலோ சுவார் உங்களை அடைச்சி வச்சுட்டு போக மாட்டே. கேட் இருக்கோ? ஆனா ஜெயில் மாதிரியா? பாப்போம். ஓ ஓ இருக்கலாம். சின்ன இடம், ஒரு கட்டில் போட்டு கொடுத்துருக்கோம். இல்லை நிலத்துல தான். இதுவும் அப்படியே
ம்
ஒரே அளவு. டாய்லெட் வசதி இல்லை போல,
அது வைக்க மாட்டேனா?
அதான் தண்டனை.
ம் சின்ன ஒரு குழந்தை 100% லுக்.
இந்த இது இருக்கு என்ன, இது இதுகள் கொடுக்குறான்டா. இல்லை இதெல்லாம் கதைக்கிறதோ?
இது வைப்பேன் நம்ம ஏர்போர்ட்.
ஆஹா, ஜெயிலான். இதெல்லாம் பிற்காலத்தில் டச்சப்புகளாக இருக்கும். இந்த கல்லில் வியூ நல்லா இருக்கு. இந்த டைம் ஒரு பின்னேரம் ஒரு 5, 5:30க்கு அப்புறம் வந்தீங்கன்னா 5 மணி வந்தால் நல்ல ஒரு வியூ இருக்கும். இந்த
We're gonna be two hearts running wild.
அடுத்தது பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தின் சின்னத்துக்கு வந்துட்டோம். nallur கோயிலுக்கு வந்த நாங்கள் பார்ப்போம். யாழ்ப்பாணத்தின் சின்ன மண்டைக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறதில்ல. யாழ்ப்பாணத்தின் சின்னம் யாழுண்டு. யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளத்தை குறிக்கிறதுல நல்லூர் மண்டை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெயிண்ட் அடிச்சு இந்த ஃபுல்லாக வெள்ளையாக கிடந்தது எல்லாம் உடைஞ்சி மழை வரப்போதான். அந்த இருட்டி கொண்டு வருது. அந்த இந்த பாருங்க எல்லாம் பெயிண்ட் அடிச்சு இன்னும் அடிக்க இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இப்போ செய்து கொண்டிருக்காங்க. மற்ற உள்ளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அடிச்சு முடியலை. திருவிழா வருது நீ கொஞ்ச நாளில். கோயில் திறந்துருக்கு இந்த டைம். எத்தனை மணி? ஆறகாலோ?
இந்த நினைக்கிறேன்.
6:15. இந்த கோயில் திறந்துருக்குள்ள.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நாங்களே ஒரு நாள் இவ்வளோ இடங்கள் சுற்றுறையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு. ஆனால் உங்களோட வந்தபடியா இன்றைக்கு எல்லா இடத்தையும் ஒரே நல்லா பார்த்தாச்சு. தேங்க விருப்பமா விட்ட நிறைய கிடக்கு தந்திருப்பேனே வெட்டி வெட்டி.
இது கோயிலான்.
இது அந்த உடைச்சது, இதில் உடைச்சது தானே.
ம்
சரி, நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் எங்கெங்கே போனாங்க? pannai, ஃபோர்ட், கோட்டை, அடுத்தது நல்லூர்.
ம் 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 ஐஸ்கிரீம்.
வேறங்க போனாங்க? ஐஸ்கிரீம் இல்லை, டூரிஸ்ட் பிளேஸ் மூன்று.
ஆ
எது உங்களோட ரேட்டிங்? எது பெஸ்ட்? எது ஃபஸ்ட்?
ம்
எது ஃபஸ்ட்டுன்னு ஒன்றும் இல்லை, உங்களோட ஆர்டர், உங்களோட தனிப்பட்ட கோட்டை தான் முதலாவது நல்லா இருந்தது, சுற்றி பார்க்க நல்ல இதாக இருக்குது.
கோட்டை. ம் ம்
அடுத்தது நல்லூர், அது கோயில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
அடுத்தது நல்லூர் கோயில். யா, கோயில் is different.
pannai வந்து கொஞ்சம் கொஞ்சம் சோர்ந்து. வணக்கம். இத்தனை வருஷத்துக்கு பிறகு யாழ்ப்பாணத்துலேருந்து ஒன்றும் கூட வந்துருக்கலாம் கோட்டை பார்க்குறதுக்கு இவ்வளோ காலத்துக்கு பிறகு. எப்படி இந்த கோட்டை நல்லா இருந்தது. நல்லூர், நல்லூர் திருவிழாக்கு இங்கே வாரம் இல்லை இல்லை அப்படியே இருந்துட்டு வாரம் அப்பா.
இருந்துட்டு குட்டியோட கோயிலை கம்பேர் பண்ணக்கூடாது. பட்
ஓ, கோயில் வேற, அது வேற.
அது
இது டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை, ஒரு யாத்திரைய மாதிரி அதுக்குரியது.
ம் ம்
மறக்காம வீடியோ எப்படி இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு ஷார்ட்டாக தான் கவர் பண்ணியிருப்பேன். இந்த இடங்கள் எப்படி இருந்தாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மற்றது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை வருவது jaffna. உலகத்திலேயே தண்ணியை வந்து அதிகமாக சேமிச்சு வைக்கிற ஒரு கிடங்க பார்க்க போறோம். பாத்தியோடா பார்த்து பண்ணிக்கிறாங்களா? நீ எங்கேயோ போவ, எங்க விட்டுட்டு ஓடி வந்த நீ?
யார் ஓடி வந்தது?
நீங்க தான்
கையை அமர்த்தி பிடிச்சு போட்டது அவர் கையால
இளம திரும்புது போல.
ஊஞ்சலண்டா இருக்கு தானே ஆசை இல்லை என்ன?
பார்த்தா ஸ்டியரிங் சேர்ந்து சுத்துற மாதிரி இருக்கும், ஆனா சுத்தாது. நல்லா இருக்குண்ணே. அப்படி உள்ளுக்க போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல வடிவான சீனரிஸ் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ம்.
நல்ல வாசம் அடிக்குது. கொத்து.